வந்ததுக்கு மதமாக நான் ட்ரைலர் நான் ஈவினிங் பார்த்துருக்கேன் ரொம்ப அழகான பேர் கனிஷ்கா ஒரு அரசனுடைய மகாபுருஷனுடைய பேர் வந்து அவர் தந்தையை வச்சிருக்காரு விக்ரமணி சாருடைய டைட்டில்ஸில் எனக்கு ரொம்ப பிடிச்சது புது வசந்தமும் வானத்துக்கா வானத்த பொருள் அப்படின்ட்டு இந்த மாதிரி டைட்டில் எங்களாலும் யோசிக்க முடியுமான்னு பியூட்டிஃபுல் டைட்டில் நான் பழகிய சினிமாக்காரர்களே எப்பொழுதுமே எளிமையாகவும் அழகாகவும் பழகிறது கே நம்ம ரவிக்குமார் சார் எனக்கு இருபத்தஞ்சி வருஷமாக அப்படியே அப்படியே இப்படியே பார்ப்பேன் இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு ரெண்டு தான் மீட் பண்ணுவேன் அவ்வளோ எளிமையாக அவ்வளோ ரொம்ப எக்ஸ்ட்ரானரி ஹியூமன் பீங் சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் பீங் வெரி எக்ஸ்ட்ரானரி நான் அவர் கூட இந்த படத்தில் ஒர்க் பண்ண போகிற ட்ரெயினில் ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் எழுதியிருக்கேன் கெட்ட கேரக்டர் தான் எழுதியிருக்கேன் அவருக்கு ஆக்சுவலி ரொம்ப அழகாக இருக்குது நிறைய பேர் தான் எங்களோடய குரு கதிசரை பார்த்தேன் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய குருக்கள் இருக்காங்க நான் வாழ்நாளில் வந்து எப்பயாவது ஒரு தருணம் தான் அந்த மாதிரி எல்லா குருக்களையும் பார்க்க முடியும் அதாவது நான் ஒரு ஒரு புத்தக கடையில் ஒர்க் பண்ணும்போது என் குரு என்னை அடையாளப்படுத்தி நான் என்னை கண்டுபிடிச்சி கூப்பிட்டு போனேன் அவருக்கு அவர் கிளாப்படிங்க கதிர்சு அவர் என்னை கூப்பிட்டு போனான்னா இன்னைக்கு நான் அந்த மேடல் இருந்துக்க மாட்டேன் ஆக்சுவலா அவர் வந்து அவர் குரு பாக்யராஜை பற்றி எப்பயுமே சொல்லுவார் அவருக்கு ஒரு பெரிய கிளாப் அடிங்க ஒரு குரு இன்னொரு குருவை உருவாக்கி கொண்டே இருக்கிறது இந்த ஒரு தொடர்ச்சி வந்து ரொம்ப அழகானது தான் கனிஷ்கா நீ வரணும்னு நினைக்கிறேன் ஆக்சுவலா நான் நான் வந்து ஒரு படம் ஒர்க் பண்ணும்போது அதில் வந்து சரத்குமார் சார் இருந்தார் ஆக்சுவலா டக்குன்னு என்னை கண்டுபிடிச்சிருதோ துருத்துருன்னு இருப்பேன் ஓடிக்கிட்டே இருப்பேன் இவான் கூப்பிட்டு அவருடைய அப்போ ஒரு பெரிய செல் வச்சுருப்பாருச்சு அந்த செல்லில் கலையை கொடுத்து பத்திரமா வச்சுக்க அப்படின்னு பாரு ஒரு என்னை மட்டும் தான் நம்பியிருக்கான்னு நினைக்கிறேன் அந்த டைமில் அந்த செல் பெரிய செல்லாக இருக்கும் ஆக்சுவலாக அப்புறம் கூடவே இருப்பேன் ஆக்சுவலாக கூடவே இருந்து அதுக்கப்புறம் அந்த படத்தில் ஒரு பதிமூணு சீனு எழுதுறதுக்கு எனக்கு வந்து வின்சென்ட் செல்வா என்னுடைய குரு எனக்கு வாய்ப்பு கொடுத்தாருங்க சார் அப்போ வந்து நான் சரத்குமார் சார் ரொம்ப அவ்வளோ அவ்வளோ அன்போடு பழகுவார் அவருக்காக எழுதுனது தான் நான் ஒரு கதை தான் துப்பரிவாளன் நான் மாறிச்சிச்சேன் அவருக்கு நான் வந்து சங்கர்லால் துப்பரிக்கிறாருன்னு ஒரு கதை எழுதுனேன் அது ஏதோ ஒரு வகையில் அந்த கதையை வந்து என்னால் பண்ண முடியல அதுக்கப்புறம் தான் அது விஷாலுக்கு போயிட்டு துப்பரிவாளன் நான் மாறிச்சிச்சுல தேங்க்யூ ஸோ மச் சார் உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம் நிறைய பேர் இங்கே நான் பார்த்தது ரொம்ப சந்தோஷம் போன மேடையில் வந்து நான் வந்து சினிமாவுக்கு போங்க கோவிலுக்கு போகாதீங்க அப்படின்னு சொன்னதை வந்து ஒரு பெரிய கான்ட்ரவர்ஷியலாக எடுத்துக்கிட்டாங்க ஐயா கோவில்கிறது நான் சர்ச்சும் மசூதியும் சேர்த்து தான் சொன்னேன் நான் ஒரு ஒரு நான் பிறந்த குடும்பம் ஒரு இந்து குடும்பம் நான் வளர்ந்த குடும்பம் ஒரு முஸ்லீம் குடும்பம் நான் கல்யாணம் செய்த மனைவி ஒரு கிறிஸ்டின் நான் ஏன் கோவிலுக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு காலையிலே போயிடுறீங்க காலைல எழுந்திரிச்ச உடனே அம்மாவை பார்க்குறோம் காலைல எழுந்திரிச்ச உடனே அப்பாவை பார்க்குறோம் காலை எழுந்திரிச்ச உடனே நம்மளுடைய உறவுகளை பார்க்குறோம் கோவில் தான் அதிச்சு நான் ஏன் தேட்டருக்கு போகணும்னு சொன்னிங்கன்னா இன்னைக்கு தேட்டரு வெறிச்சோடி கிடக்கு இது வந்து நிஜம் இது நெஜம் ஏன் அப்படின்னா எல்லாருமே எல்லா எல்லாருடைய வாழ்க்கையுமே ஒரு ஒரு வீடியோக்குள்ளே ஒரு செல்லுக்குள்ளே ஒரு ரிமோட் கண்ட்ரோலுக்குள்ளே வந்து ஒரு வினாடிக்கு முப்பது சேனல மாற்றக்கூடிய அளவுக்கு மாறிடுச்சு அப்ப நம்ம தியேட்டர் வந்து மறந்துடும் காலையில பேர் வந்து உட்காந்துருக்காங்க அங்கே கனிஷ்கா அவனுடைய நண்பர்கள் தனியாக அவனுக்கு வந்து ஹோலர் பண்ணி கைத்தட்டிக்கிட்டே இருக்காங்க சர்ச்சு மசூதியை விட தியேட்டர் முக்கியம் அப்படின்றது எப்படி சொல்ல ஒரு சினிமா ஒரே ஒரு காட்சி பார்க்குறேன் பாக்ராசர் படத்தில் வந்து அவர் பிரிஞ்சு போகிறாரு அப்போ தன்னுடைய காதலி அங்கேருந்து பாடுறான் எனக்கு அப்போ வந்து என்ன வயசுன்னு தெரில அந்த புதிய வாய்ப்புகள் படத்தில் எனக்கு வந்து ஒரு ஒரு பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு இருக்கும் காதல்னால் என்னென்னு கூட தெரியாது ஆனால் ஒரு காதலன் பிரிந்து போவதை பார்த்து அவள் வந்து அவள் மேலே ஒரு சாங் வருது இந்த கிரேட் ஜீனியஸ் இளையராஜா அதை பண்ணியிருக்காரு இதையும் போகுதுன்னு சொல்லிட்டு அந்த பாட்டை கேட்கலன்னா நான் வந்து இன்னைக்கு மேடையில எடுத்துக்க மாட்டேன் சார் கதிசர் படத்துல வந்து ஒரு சீன் வரும் தன் காதலியை எவ்வளோ நேசிக்கிறான் நான் சொல்ல முடியாது காதலை ஒரு பெரிய மனசுக்குள்ள ஒரு பெரிய இருக்கும் சொன்னா ஒருவேளை நிராகரிச்சிருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு அவ அவ உட்கார்ந்து அந்த சேரில் போய் நம்ம எந்திரிச்சு போன மாதிரி உட்காருவான் ஆக்சுவலும் காதலி மிக எளிமையாகவும் வலிமையாகவும் அழகாகவும் சொன்னவர் எங்கள் கூறு வச்சு ஏன் கோவிலுக்கு போகிற சர்ச்சுக்கு போகிறது மசூதிக்கு போகிறத விட கோவிலுக்கு போகிறது தியேட்டருக்கு போறன்னு சொல்றேன்னா மகேந்திரன் ஒரு படத்தில் எழுதுறாரு கடைசி காட்சியில மோசமான மனிதன் வாழ்நாள் முழுவதும் மோசமாக இருந்து கொண்டே இருக்கிறான் அவன் கடைசி நாள் வந்து அந்த ஊரே அவனை நின்றுக்கிட்டு இருக்கு கொலை செய்யணும்னு அந்த கொலைகாரன் சொல்கிறான் அந்த மோசமான மனிதன் சொல்கிறான் எனக்கு என் வாழ்க்கையில எவ்வளவோ தப்பு பண்ணிட்டேன் எவ்வளவோ கஷ்டம் கொடுத்துட்டேன் ஆனால் ரொம்ப கஷ்டப்படுறது இன்னைக்கு ஒட்டுமொத்த ஊர்க்காரனையும் நான் கெட்டவன மாத்திட்ட சொல்கிறான் கொலை செய்து விட்டு தன் காதலனுக்காக கொலை செய்து விட்டு பல வருடங்கள் ஜெயிலில் இருந்து அவ ஒரு படகு வந்து இறங்குறான் அவள் அந்த படகுலேருந்து இறங்கி அந்த ஓட்டத்திலிருந்து இறங்கி அந்த கரையில் கால் வைக்கும் போது அவளுக்காக இருபது வருஷம் காத்திருந்த நோய் படுக்கையோடு இருந்த அந்த மனிதனுக்கு நெஞ்சு துடிக்குதையா பாரதராஜா எழுந்தார் பார்த்தீங்க அதுதான் என் கோவில்னு சொல்றேன் அதுதான் சர்ச்சின்ற அதுதான் மசூதின்ற இறைவனை மறுக்க முடியாது நான் மிகச்சிறந்த இறைவனை மறுப்பாளர்களை நான் வாழ்நாள் பார்த்திருக்கிறேன் எஸ்விஆர் போன்ற அவர்களை நான் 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 கும்பிட்டுக் கொண்டிருக்கிறேன் நான் சொன்னது ஒரு ரெண்டு உட்காந்து ஒரு வீட்டில் டிவி பார்க்கலாம் ஆனா ஒரு பெரிய ஸ்பெக்டக்கல் ஒரு தோனி ஆடுறது வந்து கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான போய் அது அது ஒரு பெரிய மாதிரி முதல் செலப்ரேஷன் வந்து ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு முந்தி கிரீக் தேட்டரில் இதுவரைக்கும் ஒன்பதாயிரம் நாடகங்கள் எழுதப்பட்டிருக்கிறான் மொத்தம் முப்பத்தி மூணு தியேட்டர் பிளே தான் இப்ப அவைலபிள் இருக்கு எக்ஸ்டெண்டா பேர் வந்து பார்ப்பாங்களாம் பதினாறாயிரம் பேர் வந்து பார்ப்பாங்களாம் ஏன் தியேட்டர் போகணும் அப்படின்றது வந்து எப்படின்னா இந்த காலகட்டத்தில் நம்ம எவ்வளவு உறவுகளை தெரிஞ்சிருக்கோம் இன்னைக்கு என்ன ரொம்ப அழகானதுன்னா இந்த விக்ரமன் சாரும் இன்னைக்கு வந்து கே சவிக்குமார் சார் இந்த ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவும் இங்க வந்து உட்கார்ந்துருக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த இரண்டு தெய்வங்களுக்காக தான் சொல்லும் மட்டும் மசூதியில மட்டும் சர்ச்ல மட்டும் தெய்வங்கள் இல்லையா மிகப்பெரிய எழுத்தாளர் மிகச்சிறந்த எழுத்தாளர் வானத்தை போல அப்படின்ற ஒரு டைட்டில ஒரு கலைஞன் மட்டும்தாங்க எழுத முடியும் ஒரு பொயற்றிங் அது வானத்தை போல வாழுங்கடான்னு சொல்லுவோம் வாழ்க்கையில் எப்பொழுதும் சோகங்கள் இருக்கும் புது வசந்தம் வீசு மையா அப்படின்னு சொல்றான் ஒரு எழுத்தாளனும் ஒரு திரைப்பட சிற்பியை மட்டும்தான் சொல்ல முடியும் கோவிலும் சர்ச்சும் மசூதியும் ஸ்பிரிச்சுவல் என்கொயரி பண்ணுறது சினிமா தியேட்டர்கள் மாரல் என்கொயரி பண்ணுறது இன்னைக்கு ஸ்பிரிச்சுவல் என்கொயரியோட மாரல் என்கொயரி தேவை அதுக்காக தான் நான் லாஸ்ட் டைம் அப்படி சொன்னேன் அதாவது ஒட்டுமொத்தமாக ஒரு மேடையில் பேசும்போது பத்து நிமிஷத்தில் ரொம்ப பேச முடியாது விழாவியாக பேச முடியாது அதை தட்டையாக எடுத்துக்கொண்டு ஒத்தை கருத்தாக எடுத்துக்கொண்டு அதை அப்படி சாடாதீங்கய்யா என்னுடைய படங்கள் தேவதைகளையும் மகா மனிதர்களை மட்டுமே சொல்லிக்கொண்டிருக்கின்றன இங்க இருக்க எல்லாருமே அப்படித்தான் இன்னைக்கு நான் வந்தது மூணு தடவை எனக்கு விக்ரமன் சார் விக்ரமன் சார் எவ்வளோ பெரிய டேரக்டர் எனக்கு மூணு தடவை அவர் வந்து எனக்கு மெசேஜ் பண்றாரு கால் பண்றாரு அப்புறம் கே எஸ் ரவிக்குமார் சார் இது மிக அழகான ஒரு மேடை பார்த்திபன் சார் வந்து கேட்டார் என்ன பேச போறீங்கன்னு நான் யோசிக்கிறேன்னு கேட்டார் நான் பார்த்திபன் சாரை பற்றி என்னுடைய லாஸ்ட் பர்த்டே கிட்டையே கூப்பிட்டேன் நான் கூப்பிட்டேன் பார்த்திபன் சார் வந்து ஒரு சின்ன கிஃப்ட் கொடுத்துட்டு போயிட்டார் அதுக்கப்புறம் ஒரு சின்ன பதிவு போட்டிருந்தார் அந்த பதிவில் நான் இன்னமும் அவர் தவறாக பேசியதாகவும் அது என் கூட இருந்த ஒரு மனிதர் அவர்கிட்ட போய் சொல்லி உங்களை பற்றி தவறாக பேசிட்டார் அப்படின்னால ரொம்ப வருத்தம் அடைந்தாலும் சொல்லியிருந்தார் அவர் இருக்கும்போது பேசணும்னு நினச்சேன் ஒருவேளை நான் அப்படி பேசியிருக்கலாம் ஐயா நான் தனி அலையில் பொழுது நான் இளையராஜாவையும் மனிதத்தையும் விமர்சிக்கிறதுக்கு தகுதி எனக்கு இருக்க உரிமை இருக்குது நம்ம வீட்டில் எல்லாரும் பண்றது தான் நான் என்ன பேசுனேன்னு தெரியல ஆனால் உங்களுக்கு புதிய பாதையை நான் எப்பொழுதுமே நான் நான் கோவிலாக கும்பிட்டு கொண்டே ஐயா நீங்கள் ஒரு மகா சிருஷ்டிகர்த்தா ஒவ்வொரு படத்தையும் நீங்கள் ஏதாவது ஒன்று ஆடியன்ஸ் கொடுக்கணும்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க நீங்களும் ஒரு கடவுள் தான் ஒருவேளை நான் தெரியாமல் ஏதாவது பேசியிருந்தால் நான் மன்னிப்பு கோருகிறேன் அப்படி பேசியிருக்க மாட்டேன் ஒரு மனிதனை பற்றி இன்னொரு மனிதரிடம் போயிட்டு அவன் இப்படி பேசினான் அப்படி நம்பாதீங்க அவன் கடுமையான கோழை அவன் அவன் என்னிடம் எந்திரித்து நான் தப்பாக பேசும்போது நீ தப்பா பேசிட்டு அப்படின்னு சொல்லியிருந்தா கோழைகளின் வார்த்தைகளை நம்பாதீர்கள் நான் சொன்னா என்னன்னு தெரியல பட் இருந்தாலும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் உங்களை நான் நான் வந்து உங்க படங்களை விமர்சிக்கிறதுக்கு என் தனி அறைகள் எனக்கு உரிமை இருக்கு கே எஸ் ரவிக்குமார் சார் வந்து ஜாலியா எடுப்பார் அப்படின்றது எனக்கு உரிமை இருக்கு மிஷ்கின் வந்து பிளாக்காகவே எடுப்பான் அப்படின்னு சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது பெரிய மயிறு மாதிரி பேசுகிறான் அப்படின்னு சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது நேரில் பேசும்போது நம்ம ஒத்த நம்மலாம் ரொம்ப சொந்தக்காரங்க நம்மலாம் வந்து குடும்பத்த ஸோ அதனால் இதை நான் பதிவு பண்ணிக்கிறேன் ரொம்ப அழகான ஒரு ஒரு மாலை இது காலை கணிஷ்கா உனக்கு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் ஒன்று உனையை வாழ்த்தியிருக்காங்க நான் ட்ரைலர் பார்க்கல நிச்சயம் இந்த படம் நல்லா வரும் ஏன்னா இந்த ரெண்டு கிரேட் சோல்ஸு பின்னாடி இருக்கிறாங்க ஆக்சுவலாக இயக்குநர்களுக்கு வாழ்த்துக்கள் சத்யாவுக்கு வாழ்த்துக்கள் தேங்க்யூ ஸோ மச் இந்த படம் பெரிய வெற்றி அடையணும் எல்லாரும் போய் தியேட்டரில் பார்க்கணும் தயவுசெய்து ரிமோட் கண்ட்ரோலில் பார்க்காதீங்க தியேட்டரில் பார்க்கணும்னு கேட்டுக்கிறேன் ஒரு சின்ன அழகான ஒரு விஷயம் சொல்கிறேன் ஒரு சினிமா ஏன் ரொம்ப அழகானது அப்படின்னு சொல்கிறேன்னா அமர்சிங் சம் சமிக்கிலான்னு சொல்லிட்டு ஒரு படம் அது வந்து ஏஆர் ரமனுடைய ஒரு பாட்டு அப்படின்னு ஒரு பாட்டு பத்து நாள் அதை கேட்டுக்கிட்டே இருக்கேன் இது எப்படி தான் இருக்குது எனக்கு சின்ன வயசில் வந்து எங்கள் வீட்டில் பொங்கலுக்கு வந்து வெள்ளி அடிச்சிருவாங்க வெள்ளி அடிச்சு உட்கார்ந்துக்கும் போது எல்லாம் பார்த்தா எல்லாம் வெள்ளையாக இருக்கும் நம்ம மட்டும் உள்ள அழுக்காக இருக்கும் ஒரு இசைக்கலைஞன் ஒரு எக்ஸ்ட்ரானரியான நோட்ஸை கொண்டு கோர்த்து ஒரு எக்ஸ்ட்ரானரியான மியூசிக் போட்டிருக்கான் இந்த டிகேடின் மிகச்சிறந்த பாடலை நான் சொல்வேன் அந்த பாட்டு கேளுங்கன்னு கேட்பேன் இதுதான் சொல்கிறேன் கோவிலுக்கும் சர்ச்சுக்கும் மசூதிக்கு மட்டும் போகணுன்னு போங்க தியேட்டருக்கு அடிக்கடி போங்க தேங்க்யூ ஸோ மச்